வந்தது. இயேசுவை எழுப்பின அதே வல்லமை பேதுருக்குள் வந்தபோது மாற்றம் வந்தது. இயேசுவை எழுப்பின அதே வல்லமை யோவானுக்குள் வந்தபோது மாற்றம் வந்தது. இப்ப உயிர்த்தெழுந்ததினால் மாற்றம் வரவில்லை. நல்ல கவனிங்க, உயிர் தெழுந்துட்டாருன்னு சொன்னனால நம்பிட்டு யாரும் சாட்சியா மாறவில்லை. உயிர்த்தெழுந்து தொட்டு பார்த்ததினால் யாரும் சாட்சியாக மாறவில்லை. ஏனென்றால் உலகத்துக்கு தெரியும் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று. ஆனால் எப்ப நீங்க சாட்சியா மாற முடியும்னா, எப்ப நீங்க செயல்பட முடியும்னா, இயேசுவை எழுப்பின அதே வல்லமை உங்களுக்குள்ளே வரும்போது அப்பதான் உங்க சரீரத்துல ஒரு உயிர்ப்பிக்கிற அனுபவம் வரும். அப்பதான் உங்க வாழ்க்கை இயேசுவை போல மாறும். அப்பதான் உங்க வாழ்க்கை சீஷர்களின் வாழ்க்கையை போல் மாறும். அப்பொழுதுதான் இவ்வுலகத்திலிருந்து நீங்கள் வித்தியாசப்படுவீர்கள். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இல்லை என்றால் அவன் ஒரு சாமி, நான் ஒரு சாமி, அவன் ஒரு பாட்டு, நான் ஒரு பாட்டு, அவன் ஒரு ஆராதனை, நான் ஒரு ஆராதனை. ஆண்டவர் சொன்னார், எருசலேமில் போய் காத்திருங்கள். திரும்ப திரும்ப சொன்னார், நீங்கள் போய் காத்திருங்கள் என்று. கீழ்ப்படிந்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள். பக்கத்தில் யாராவது தூங்குனாங்கன்னா தட்டி விடுங்க. ஆமா, அது மட்டுமாவது நீங்க கீழ்ப்படிங்க, வேற ஒண்ணுமே செய்ய வேணாம். சரி, கீழ்ப்படிந்தார்கள். 10 நாட்கள். நம்மை போல ஏதோ 2 மணி நேரம் அல்ல, நம்மை போல ஏதோ 1.5 மணி நேரம் அல்ல, நம்மை போல ஏதோ 2 மணி நேர கூட்டத்துக்கு 1 மணி நேரம் வந்தது அல்ல, நம்மை போல 8 மணி ஆராதனைக்கு 8:30 மணிக்கு வந்தது அல்ல. 10 நாளும் காத்திருந்தார்கள். 10 நாளும் காத்திருந்தார்கள். இதுதாங்க சீஷர்கள் இயேசுவுக்கு செய்த முதல் நல்ல காரியம். இதுவரை இயேசுவுக்காக அவங்க எதுவுமே செய்யல. இதுவரை இயேசுவுக்காக எந்த உணர்வையும் அவங்க காட்டல. இதுவரை இயேசுவினிடத்தில் ஏதேனும் பெற்றுக்கொள்ளலாம் என்றுதான் வந்தார்கள். முதல் முறையாக உயிர் தெழுந்த ஆண்டவர் திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருந்தது போல இன்றைய சபைகளிலே சொல்லிக்கொண்டே இருக்கிறார், என் ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுங்கள், நீங்கள் கல்லறையிலிருந்து வெளியே வாருங்கள், நீங்கள் உலகத்தின் பிடியிலிருந்து வெளியேறுங்கள். அதுவரை வலை போட்டுட்டு தான் இருக்கணும். இது புரியலன்னா வாழ்க்கை புரியாது.